வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு சிறிய சிறிய செய்தியாக நான்கு செய்திகள். செய்தியில முத்தையன்கட்டு பகுதியிலே இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டு மரணித்த இளைஞன் விமல்ராஜ் பற்றிய ஒரு செய்தி ஒன்று நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்ட செய்தி. அந்த செய்தியின் பின்னணியில சுமந்திரன் நேற்று முந்த நாள் அறிவித்திருந்தார், ஒரு கர்த்தால் போராட்டத்தை நடத்த போறதாக. அந்த கர்த்தால் போராட்டத்தை நடத்துறதின் பின்னணியில இன்றைக்கு ஒரு செய்தியை சாணக்கியன் வெளியிட்டிருக்கிறார். சாணக்கியன் ஒரு பிரஸ் மீட் ஒன்றை கூட்டி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதை பற்றின ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக, முன்ன இருந்த அரசாங்கங்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட ஊழல் நீதிபதிகள் என்று சொல்லி ஆறு நீதிபதிகளை கண்டறிந்து அவர்களை வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் முப்பது பேர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஒழுக்காற்று நடவடிக்கையை உட்படுத்துவதற்கு இன்றைக்கு புதிதாக நீதியரசர் ஒருவரை நியமிக்கப்பட்டிருக்கிறார். புதிதாக நியமிக்கப்பட்ட நீதியரசருடைய பெயர் பிரீத்தி பத்துமன் சூரசேன என்ற நீதி நீதிபதி இன்றைக்கு நீதியரசராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் நீதி ஆணைக்குழுவின் செயலாளராக பிரசன்ன அல் அல்வின் பிரசன்ன அல்வின் என்றொருவர் நீதி ஆணைக்குழுவின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். முன்ன நடந்த அரசாங்கங்களுடைய வழக்குகளை ஊழல் செய்து மோசடியாக தீர்ப்புகளை வழங்கினதாக இருக்கட்டுக்கு, வழக்குகளை தள்ளுபடி செய்ததாக இருக்கட்டுக்கும், எல்லா வழக்குக்கும் காரணகர்த்தாக்களாக ஆறு நீதிபதிகள் முதிய மேன்மை நீதிபதிகளாக இருந்திருக்கணும்னு சொல்லி ஆறு பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருக்கணும், முப்பது பேர் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கணும் என்ற செய்தி உண்டு. அடுத்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு எழுபதாம் ஆண்டுகளில் முல்லைத்தீவு தாண்டி நாயாறு, அடுத்ததாக அது திருகோணமலை மாவட்டம் நினைக்கிறேன், புல்மோட்டை என்ற இடத்துல ஒரு கருப்பு மணலை அகழ்வு செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றி கொண்டிருந்தது இலங்கை அரசாங்கம். அந்த மணலை சிலிக்கான் என்று சொன்னவே அதற்கு பேர் எல்மனைட் என்றும் அந்த மண் என்று சொல்லப்படுது. அதே போன்ற ஒரு எல்மனைட் மணல் ஒன்று மன்னார் மாவட்டத்தில் உள்ள வில்பத்து காடு, அந்த புத்தளத்தோடு சேர்ந்து கடற்கரையால செல்லும் பொழுது அந்த வில்பத்து காடுக்குள்ள காட்டுக்கரையில ஒரு இடத்துல அந்த மணல்கள், அந்த கனிம மணல் நிறைய இருக்கிறது என்று சொல்லியும், அந்த கனிம மணல்களை முன்ன நாள் இரண்டு அமைச்சர்கள் அதுக்கு தலையிட்டு சட்டவிரோதமாக அதை அகழ்ந்து அப்படியே வெளிநாடுகளுக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள் என்றது இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. நானூறு கோடி ரூபாய் பெறுமதியான உபகரணங்களோட அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டு இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது பற்றின செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக, பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை பதவியிலிருந்து விலக்கணும் என்று சொல்லி கட்சிக்குள்ளேயே உள்ளடி போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இப்ப இருக்கிற அரசாங்கம் ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி, இந்த ரெண்டும் தேசிய மக்கள் சக்தின்னு சொல்றவ அது இந்த அடி தாய் கட்சியாக ஜேவிபி இருக்குது, மக்கள் விடுதலை முன்னணி, மற்றது தேசிய மக்கள் சக்தி. இந்த ரெண்டு ரெண்டு கட்சிகளோட இன்னும் சில கட்சிகள், சில பித்த பிக்குகளுடைய அமைப்புகள் இணைந்துதான் இந்த அரசாங்கம் இயங்குது. அப்படி இருக்கைக்குள்ள இந்த ஜேவிபியில் இருக்கிறாக்களுக்கு என்ன மாதிரி என்று சொன்னால், ஹரணி அமரசூரிய பிரதமராக இருக்கக்கூடாது, பிமல் ரத்நாயக்காவை விமல பிரதமராக்கணும் என்று சொல்லி ஒரு விருப்பம் இருக்குது. அந்த உள்ளடி வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியும் அதில் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்காவுக்கு அதில் அவ்வளவுக்கு உடன்பாடு இல்லை என்றது தெரிய வருகிறது. இது பற்றின செய்தி உண்டு. இந்த நான்கு இந்த நான்கு செய்திகளையும் இன்றைய செய்தியாக தரலாம் என்று வந்திருக்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் புதிதாக இன்றைக்கு புதிதாக வந்து பார்க்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பின்னோட்டமாக பதிவிடுங்கள் என்று சொல்லி உங்கள் உங்களுடைய கொமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் லைக் பண்ணுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ என்று சொல்லி கேட்டுக்கொண்டு செய்திக்கு வரலாம். தோத்து போன அரசியல்வாதிய சுமந்திரன் இருக்கிறார் என்று சொல்லி எல்லாரும் சொல்ற மாதிரி நாங்களும் சொல்றோம். அது ஒரு கட்சி, கட்சியினுடைய ஒரு பதில் செயலாளராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அது அந்த கட்சியினுடைய விருப்பம் இல்லை கரெக்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்று வச்சுக்கொண்டாலும், அன்னைக்கு நடந்த அந்த மரணத்துல வந்து சுமந்திரன் சொல்லி கொண்டு போறார், நீரில் மூழ்கித்தான் அந்த இளைஞர் இழந்ததாக சொல்லப்படுகிறது போலீசார் சொன்னவே என்று சொல்லி சொல்றார். அதை மக்கள் சொல்றதே என்று சொல்ல இல்லை, போலீசார் சொல்றதை சொல்றார். அதே நேரத்துல அங்க உள்ள ஊர் மக்கள் சொல்லினும் அங்க தங்களை வர சொல்லி ஆமிக்காரர் டெலிபோன் அடிச்சு கூப்பிட்டு தகரங்கள் எட்டலாம் இல்ல தகரத்தை தரலாம் களவை விற்கிறதுக்கோ ஏதோ ஒன்று சொல்லி அவை வறுமையை பயன்படுத்தி அந்த இராணுவத்தினர் அப்படி கூப்பிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு வச்சுதான் அங்க தெரியாத இன்னமும் இராணுவத்தினர் இருந்திருக்கணும். கூப்பிட்ட இராணுவத்தினர் ஒரு பகுதியாகவும் இன்னும் கூப்பிடாத இராணுவத்தினர் ஒரு பகுதியாக இருந்திருக்கணும். அந்த கூப்பிடாத இராணுவத்தினர் இது என்ன தகர சத்தம் கேட்குது என்று சொல்லி திருடர்கள் என்று நினைச்சு கூடி சண்டைக்கு போயிருக்கலாம். போகைக்குள்ள இந்த போன இளைஞர்கள் சொல்லினும் எங்களை டெலிபோன் அடிச்சு வர சொல்லி தான் நாங்கள் வந்த நாங்கள் என்று சொல்லி. அப்படி என்றால் யார் உங்களுக்கு வரவழைச்சது, யார் அடித்தது டெலிபோன், இந்த டெலிபோனை கொண்டு வரங்க, இந்த நம்பர்ல இருந்து வந்திருக்குது என்று சொல்லி ஒரு நாட்டை காக்கிற இராணுவத்தினர் இருக்கிறவ கொமாண்டர் வரைக்கும் கூட்டி கொண்டு போய் அந்த டெலிபோன் நம்பர்களை பதிவு பரி பரிசோதிச்சு இதுல என்ன எது உண்மை அது பொய் என்று சொல்லி ஒரு கண்டிச்சு போட்டு போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கலாம். இப்படித்தானே நடந்திருக்கணும். இந்த செய்தியை சுமந்திரனும் கேட்டு போட்டு தானே வெளியில கதைக்கணும். அவர் வந்து சொல்றார், நீரில் மூழ்கி இழந்ததாக இறந்ததாக சொல்லப்படுது, ஆனாலும் இராணுவத்தினுடைய அடாவடித்தனம் இருக்கிறபடியால் நாங்கள் இந்த இராணுவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் ஒரு கடையடைப்பு கடை அடைப்பு போராட்டத்தை நடத்த போறோம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று சொல்றார். இது இந்த பின்னணியில அவருடைய அரசியல் வங்குரோத்தை நிறைவுறதுக்கு நிறுவு நிறைவுறதுக்கு அவர் இந்த வேலை திட்டத்தை செய்கிறார் என்ற மாதிரி சந்தேகப்படக்கூடியதா இருக்கு. ஏனென்றால் சுமந்திரன் வரிசையாக தோல்வியுற்ற ஒரு அரசியல்வாதியா இருக்கிறார். ஒருக்கா ரெண்டு இடத்துல இல்லை, அவர் தலைமை பதவியிலிருந்து பாராளுமன்ற தேர்தலில் இருந்து மற்ற எல்லா இடங்கள்லையும் அவருக்கு தோல்வியும் மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாத ஒரு ஆளா இருக்கிறார். அந்த செல்வாக்கை தான் பெற வேணும் என்றால் இப்படி ஒரு இடத்துல போய் ஒரு மக்கள் போராட்டத்துல இணைஞ்சு கொள்ற மாதிரி காட்டிக்கொண்டு ஒரு தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்காக ஒரு மரணத்தை பாவிக்கிறாரோ என்ற ஒரு கவலை இருக்குது. அதுக்கு சாணக்கியனும் துணை போறாருன்னு சொல்லிக்கல தான் ஒரு கவலையா இருந்தது. இது நடக்கிற இடம், நடந்த இடம் வந்து வடக்கு மாகாணத்துல நடக்குது, வடக்குல முல்லைத்தீவுல நடக்குது. முல்லைத்தீவு, கிளிநொச்சி எல்லாம் ஒரு ஒன்று ஒரு ஒரு பக்கத்து பக்கத்து மாகாணங்கள். சரி, வடக்கு மாகாணம் என்று எடுத்துக்கொண்டாலும் வடக்கு மாகாணத்தில் ஒரு கடையை அடைப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்த போறோம் என்று சொல்லி மக்களை கூப்பிட்டு செய்கிறோம். சரி, இது கிழக்கு மாகாணத்தையும் சேர்த்து கூப்பிட்டு செய்ய என்ன மாதிரி வருதுண்டா அரசியல் லாபத்தை தவிர வேறு என்ன இருக்குது? இந்த சாணக்கியனுடைய பேட்டியை நீங்கள் பாருங்க, கணக்க வீடியோக்களா கணக்க கணக்க ஊடகங்கள்ல வந்திருக்குது. அதுல அவர் சொல்லிக் கொள்றதை பார்க்க இந்த கர்த்தால கட்டுப்படவில்லை என்று சொன்னால் தாங்கள் பெரும் போராட்டத்துக்கு மக்களை அழைப்போம் என்று சொல்லி என்ன பெரும் போராட்டம்? விடுதலை புலிகளின் தலைவர் செய்த மாதிரி பெரும் போரா போராட்டத்தை நடத்த போறாரோ, அல்லது மக்களை உலகளாவிய ரீதியில கூப்பிட்டு, அல்லது முதல் இருக்க சொன்ன இந்த காணிகளை விடுவிக்க இல்லை என்றால் உலகளாவிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று சுமந்திரன் சொல்லி அது பிசு பிசுத்து போச்சு, அப்படியே போயிட்டுது. அதுக்கப்புறம் ஒன்றும் நடக்க இல்லை. அது மாதிரி வரப்போகுது தெரியல. அப்படி ஒரு கருத்தை தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதாக இந்த நீதிபதிகள், திருட்டு நீதிபதிகள், ஊழல் நீதிபதிகள், முன்னைய அரசாங்கங்கள் இருந்த மஹிந்த ராஜபக்சவா இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், மைத்திரிபால சிறிசேனவா இருக்கட்டும், அந்த நேரங்கள்ல முழு காலங்கள்லயும் இந்த நீதிபதிகள்லாம் இருந்து அந்த வழக்குகளை பிசுபிசுத்து போய் செய்ததும், மக்களுக்கு மத்தியில் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கினதும், மற்றது சில வழக்குகளை தள்ளுபடி செய்யப்பட்டதும் எல்லாம் இந்த நீதிபதிகள் தான் செய்திருக்கணும். இதே கண்டறிஞ்சு இன்றைக்கு கண்டறிஞ்சு இன்றைக்கு ஐந்து நீதிபதி ஆறு நீதிபதிகளை வேலை நிறுத்தம் வேலையால் நிப்பாட்டி போட்டு இருக்கிற நீதிபதிகள் முப்பது பேரை ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தி முழு பேரும் கணக்கு கேள்விகளுக்கு மறுமொழி சொல்ல வேண்டிய வேளாக வேலை உட்படுத்தப்பட்டிருக்குது. இன்றைக்கு புதிய நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன என்றொருவரை நீதியரசராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நீதி ஆணைக்குழுவின் செயலாளராக பிரசன்ன அல்வின் என்றொருவரை நியமித்திருக்கணும். அவர்களுடைய தலைமையில இனி நீதித்துறை நட அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் என்று சொல்லப்படுது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்ப ரெண்டு வருடங்களோ போன வருடம் நினைக்கிறேன், கோத்தபாயாவுக்கு ஒரு வழக்குக்கு சாட்சியம் அளிக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்றம் ஒன்று ஒரு கட்டளை அனுப்பினது. அந்த நேரம் கோத்தபாய சொல்லிக் கொண்டது என்னென்றால், தனக்கு யாழ்ப்பாணத்துல வந்து வழக்குக்கு முகம் கொடுக்கறதுக்கு முடியாது, தன்னன் பாதுகாப்பு கருத்து பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தான் கொழும்பில் மட்டும்தான் நான் வாக்களிப்பேன் அல்லது சாட்சியம் அளிப்பேன், யாழ்ப்பாணத்துக்கு எல்லாம் பெற முடியாது என்று சொன்னவர். என்ன காரணம் என்றால், யாழ்ப்பாணத்தில் இளஞ்செழியன் போல தமிழ் மக்களுக்கு ஆதரவான நீதிபதிகள் அல்ல நியாயத்தை சொல்லக்கூடிய நீதிபதிகள் இருப்பினும் ஊழல் நீதிபதிகள் எல்லாத்தையும் கொழும்பில தான் வச்சிருந்தபடியால் இங்கே யாழ்ப்பாணத்துல தங்களுடைய பெயர் அவியாதன்றபடியால் அவர் அதுக்கு வெற மறந்துட்டார். இந்த பெரிய ஒரு உழவோ பட பட்டாளத்தோட இருந்தவர் அவர் தன்னுடைய பாதுகாப்பு படையினரோட வந்து நீதிமன்றத்தில் பிரசன்னமாகி அவர் வாக்களிச்சு போட்டு போயிருக்கலாம், வாக்குமூலத்தை கொடுத்துட்டு போயிருக்கலாம். அதுக்கு அவர் வேற இல்லை. அது இந்த உள்ளடியை என்ன என்ன கருத்தான்னு சொன்னால், தன்னுடைய ஊழல் நீதிபதிகள் இங்கே இல்லை, அவர்கள் எல்லாம் கொழும்பில் தான் இருக்கணும், யாழ்ப்பாணத்துல போனால் பிடிபட்டு போவன் என்று சொல்லித்தான் அவர் அந்த கருத்து இருந்திருக்கு. இதுல இருந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான் இந்த நீதிபதிகளுடைய சிறப்பு எந்த அளவில் கொழும்பில் இருந்திருக்குது என்று சொல்லி. இது ஒரு செய்தியாக இன்றைய செய்தியில சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி, கனிம வளம் எல்மனைட் என்ற மண் அகழ்வுகள் யாழ் மன்னார் மாவட்டத்தில் இருக்குது என்று சொல்லப்படுது. இப்ப ரெண்டு நாட்களுக்கு முதல் மன்னார் மாவட்டத்தில் அந்த காற்றாலை அமைக்கிறதுக்கு பெரிய பெரிய உதிரி பாகங்களை கொண்டு வந்து பெரிய கனரக வாகனங்களை கொண்டு வரும் பொழுது மக்கள் எல்லாம் அதில் அணிதிரண்டு மறித்து அங்கே உள்ள எம்பி செல்வம் அடைக்கலநாதன் மற்ற முன்னாள் எம்பி சார்ல்ஸ் நிர்மலநாதன் இவை எல்லாரும் குறுக்க நின்று அதை வேண்டாம் ஒன்று மறைச்சிருக்கணும். மக்களுடைய விருப்பம் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த மக்களுடைய விருப்பம் அரசியல் விருப்பமாக இருக்குன்னு சொன்னால் ஒரு விசாரணை விசாரிக்கலாம், ஏன் என்னத்துக்காக இதை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று கேட்கலாம். அப்ப அதே போல இந்த மண் அகழ்வையும் மக்கள் எதிர்த்திருக்கணும். ஆனா ஒரு தடவை தலை கவனத்தில் உள்ள இல்லை. ஏனென்றால் முன்னே இருந்த அரசாங்கங்கள் என்ன செய்திருக்கின்றால் இராணுவத்தினருடைய பலத்தோடையும் போலீசினுடைய பலத்தோடையும் அந்த முன்னாள் மந்திரிமார் இரண்டு அமைச்சர்கள் தலையிட்டு ஏதோ ஒரு பேரை சொல்லி ஒரு ஒரு நிறுவனம் என்று பேரை சொல்லி கொண்டு அந்த நிறுவனத்தின் பேர் மத்தியில அந்த அந்த மர மறைவில இருந்து கொண்டு எல்மனைட் என்ற அந்த கனிம வளத்தை அள்ளி அள்ளி வெளிநாடுகளுக்கு வித்திருக்கு. இப்ப சுற்றி வளைச்சு பார்க்கல பிடிவடைகளை தான் போலீஸ் போய் உள்ளிட்டு பார்க்கல அது பெரிய பாரிய இடங்களை அகண்டு அந்த மண்ணை எடுத்திருக்கணும். அதுல பார்த்தால் நானூறு கோடி ரூபாய் பெறுமதியான உபகரணங்கள், மண் அள்ளுறதுக்கு, மண்ணை அரிக்கிறதுக்கு, அதை பேக் பண்றதுக்கு, அதை சுத்தரிக்கிறதுக்கு, அப்படி இப்படி என்று சொல்லி நானூறு கோடி ரூபாய் பெறுமதியான உபகரணங்களோட அந்த இடம் சுற்றி வளைக்கப்பட்டு இன்றைக்கு பிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப இது முந்தின காலத்துல ஒரு எழுபதாம் ஆண்டு காலத்துல புல்மோட்டை என்ற இடத்துல இந்த இப்படியான ஒரு மண் இருக்கண்டு அகழ்வு செய்து அதை வெளிநாடுகளுக்கு கப்பல் ஏற்றி கொண்டிருந்தவர். அதுக்கு அந்த கப்பல்ல போறது கூடி பெரிய அந்த இடத்துல இருந்து பெரிய பைப்புகள் எல்லாம் அமைச்சு அந்த பைப்பின் மூலமாக கடல்ல மண்ணை ஏற்றி கொண்டு போய் வெளிநாடுகளுக்கு வித்தவர். அந்த மண்ணை என்னது கண்டால் நான் எங்களுக்கு எல்லாம் மறைக்கப்பட்டது என்ன வேண்டாம், அது போத்தில் செய்கிறதுக்கு அந்த மண் செய்வதுதான். இங்கே போத்தில் செய்கிற இல்லை, இந்த மண்ணை கொண்டு போய் அங்கே போத்தில் செய்து கொண்டு இங்கே அனுப்ப போறாங்களா. எங்களுக்கு போத்தில் செய்கிற என்றால் அல்ல சிரட்டை செய்ய போயினோம், அகப்பை செய்ய போயினோம்ன்றா நாங்கள் நம்புறது தானே. ஆஹ் ஒரு சாதாரணமாக செய்ய போறாங்க ஓரளவுக்கு என்று சொல்லிவிட்டாச்சு. ஆனால் அந்த மண்ணில் தானாம் இந்த டெலிஃபோனுடைய டிஸ்பிளேகள் செய்கிறது, கம்ப்யூட்டர் உபகரணங்கள் உற்பத்தி ஆகிறது, விமானத்தின் உபகரணங்கள் உற்பத்தி செய்கிறது, பெரிய பெரிய விஷயங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய போர் ஆயுதங்கள் செய்கிறது கூட இந்த கனிம வளம் பயன்படுது என்று சொல்லி இன்றைய தெரியுது. இந்த கனிம வளத்தை இரண்டு முதலகள் ரெண்டு முதலகள் முன்னாள் முதலகள் அமைச்சர்கள் தான் இதில் முன்னின்று நடத்தி இருக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு அந்த செய்தி வழியில வருது. இனி நாளைக்கு நாளை தான் ஆரவ எவு எவு என்று சொல்லி நாளை தெரிய போகுது. இப்போ போலீசாரின் கட்டுப்பாட்டுக்கு அந்த இடத்தை மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இலங்கையினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை பிரதமர் பதவியிலிருந்து நிப்பாட்டி போட்டு மாற்றி பிமல் ரத்நாயக்கா வர போறாருன்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு செய்தி ஒன்று வந்தது. அது என்னென்றால் அந்த கட்சிக்குள்ளேயே ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று தேசிய மக்கள் சக்தி, ஒன்று ஜேவிபி என்று இருக்கு. ஜேவிபி என்று சொல்றது என்பிபி என்று சொல்றது அப்படின்னு சொல்றது, அந்த எல்லாம் சேர்ந்து தான் அந்த கட்சி. இப்போ அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கிறது ஹரிணி அமரசூரிய என்று தெரிய வருது. அந்த கட்சியின் வாக்கு வங்கியும் கொஞ்சம் அதிகமான வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லியும் தெரியுது. இப்போ அவ பிரதமர் பதவியிலிருந்து இறக்கினால் அந்த என்பிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வங்கி சிதவு அடையும். அவர்கள் சில வேளை ஒவ்வாமல் தாங்கள் பிரிஞ்சு போறதுக்கும் நினைக்கக்கூடும் என்று சொல்லி ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமாரதிசநாயக்க அதை விரும்ப இல்லை. அவர் சொல்றார், அவர் அஞ்சு காரணமோ ஆறு காரணம் சொல்றார். அவ பிரதமர் பதவியிலிருந்து வெளியேற்ற முடியாதுன்றதுக்கு ஆறு காரணங்களை சொல்றார். ஒன்று சொல்றார், தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக அவர் இருக்கிறார், அவைகளுடைய வாக்கு வங்கி தான் இந்த அரசாங்கத்தை நிலைநிறுத்தி வச்சு கொண்டிருக்குது. அதனுடைய நினைச்ச உடனே எடுத்து என் கவுட்டேன் என்று நிப்பாட்ட முடியாது. பிமல் ரத்நாயக்காவுக்கு நல்ல ஒரு பதவியில் இருக்கிறார். இன்னும் ஒரு இந்த இந்த ஐந்து ஆண்டு ஆட்சி காலத்தை கடந்ததுக்கு பிறகு ஹரிணி அமரசூரிய அவர்களை வேறு ஒரு பதவிக்கு விட்டுட்டு பிரதமர் பதவியை இதுல ஜேவிபி காரருக்கு கொடுக்கறதுல தவறு இல்லை என்ற மாதிரி அவருடைய கருத்து. ஆனால் இந்த கட்சியில முன்னுக்கு முன்ன முன்னைய காலங்கள்ல கட்சியிலிருந்த உறுப்பினர்களாக இருந்த உதய் கம்மன்பில மற்றது பிமல் வீரவன்ச ஆக்கள் போறவ வேறு இடங்கள்ல போய் இருந்து கொண்டு வேற அவைகளெல்லாம் இப்ப இந்த கட்சிக்கே இல்லை, வெளியில இருந்து கொண்டு தூண்டி விடுறது. தூண்டி விட்டு பிமல் ரத்நாயக்க தான் நாட்டினுடைய பிரதமராக வர வேணும் என்று சொல்லி தூண்டி விட்டு ஒரு அலுவலை பார்த்து கொண்டு இருக்கணும். தூண்டி விட்டு குளிர் காயிற மாதிரி அப்படியான வேலையை செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். ஏனென்றால் இந்த அறக்கலியை போல ஒரு போராட்டம் வர வேணும். அதுக்கு பக்கத்துக்கு பக்க ஆதரவாக நாமல் ராஜபக்ச, மற்றது சஜித் பிரேமதாச, மற்றது ரணில் விக்ரமசிங்க, இவர்கள் எல்லாம் அந்த நாடு என்ன வெக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, ஆட்சியை கலைச்சி போடணும், தாங்கள் அதில் குளிர் காயணும், தங்களுடைய ஊழல் வழக்குகள் கிண்டி கிளறி எடுக்கிறதுக்கு முதல் ஆட்சியை கலைச்சி விட்டால் தாங்கள் தப்பிடலாம். இப்படி ஒரு நோக்கத்தோட இந்த ஆட்சியை இல்லாமல் செய்கிறதுக்கான நோக்கத்தோட அடுத்தடுத்த வேலைகளை செய்து கொண்டிருக்கணும் என்று தெரியுது. ஆனால் ஹரணி அமரசூரிய அவர்களை பிரதமர் பதவியிலிருந்து விலகிறதுக்கு ஜனாதிபதி விரும்பவில்லை என்றதும் தெரியக்கூடியதா இருக்கு. நண்பர்களே, இந்த செய்தியை இந்த இதோட இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து சேர்ந்தவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கோ, கொமெண்ட்களை எழுதுங்கோ, இன்னும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி கூறிக்கொண்டு சப்ஸ்கிரைப்பை தான் நான் கூடுதலாக எதிர்பார்க்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.